எல்லோருக்கும் வணக்கம். புத்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். கொஞ்சம் அருமையான பொன்மொழி, யாரும் இது இப்படி பேசியது போல் தெரியவில்லை, அதை இங்கு வாசிக்கிறேன். There is nothing more dreadful than the habit of doubt. சந்தேகப்படுவது போன்ற பயங்கரமானது எதுவும் இல்லை என்கிறார். சந்தேகத்தை அவர் அவ்வளவு மோசமானது என்கிறார். சந்தேகப்படுவது போன்ற பயங்கரமானது எதுவும் இல்லை. மேலும் சொல்கிறார், Doubt separates people. சந்தேகம் மக்களை பிரிக்கிறது. சந்தேகம் மக்களை பிரிக்கிறது. ஒரு மனைவிக்கும் கணவனுக்கும் நடுவே சந்தேகம் என்று ஒன்று வந்துவிட்டால் அது இருவரையும் பிரித்துவிடும். அந்த நொடியிலேயே பிரித்துவிடும். It's a poison that disintegrates friendship. அது விஷம் என்கிறார் புத்தர். எதை? சந்தேகத்தை விஷம் என்று சொல்கிறார் புத்தர். அது நட்பினை முறித்துவிடும். நண்பர்களுக்குள் சந்தேகம் என்று வந்துவிட்டால் அது உடனேயே நட்பினை முறித்துவிடும். மேலும் சொல்கிறார், It's a thorn that irritates and hurts. அது ஒரு முள் போன்றது. அது எப்படி நம்மளை தொந்தரவு பண்ணிக்கொண்டே இருக்கும், நம்மளுக்கு எரிச்சலை உண்டு பண்ணி கொண்டே இருக்கும். சந்தேகம் என்பது நம் உள்ளத்தில் வந்துவிட்டால் நமக்கு அது ஒரு எரிச்சலை தந்து கொண்டே இருக்கும். மேலும் சொல்கிறார், It's a sword that kills. அது நம்மை கொல்லும் ஒரு கத்தி. உண்மைதான், சந்தேகம் மனிதனை கொன்றுவிடும். முக்கியமாக கணவன் மனைவிக்குள் சந்தேகம் என்று வந்துவிட்டால் அது அவர்களுடைய வாழ்க்கையை நரகமான வாழ்க்கையை ஆக்கிவிடும். எனவே தயவு செய்து யார் மீதும் சந்தேகப்படாதீர்கள். சந்தேகப்படுவதனால் உங்களுக்கு கிடைக்கப் போவது எதுவும் இல்லை. அது உங்கள் வாழ்க்கையை நரகமாக்கிவிடும். உங்கள் மக்களை நம்புங்கள். உங்கள் கணவன் மனைவி இருவர் இருந்தால் கணவன் மனைவியை நம்ப வேண்டும், மனைவி கணவனை நம்ப வேண்டும். நம்புவதனால் என்ன கிடைக்கிறது? மனைவி என்ன நினைப்பா? ஆகா, கணவன் நம்மை முழுமையாக நம்புகிறார். எனவே அந்த நம்பிக்கைக்கு சாதகமாக நடந்து கொள்ள வேண்டும். நாம் அவருடைய நம்பிக்கையை நாம் கெடுத்து விடக்கூடாது. அவருடைய நம்பிக்கையை கெடுத்து அவரை புண்படுத்தக்கூடாது என்ற எண்ணத்தில் அந்த பெண்மணி, அந்த மனைவி நல்ல முறையில் நடந்து கொள்வாள். அதே போல் மனைவியும் கணவனை முழுமையாக நம்பினால் கணவனை அதே போல் நினைப்பான், நமது மனைவி நம்மை முழுமையாக நம்புகிறாள், அவளுடைய நம்பிக்கையை நாம் எக்காரணத்தை கொண்டும் கெடுக்கக்கூடாது, அவளுக்கு நாம் எக்காரணத்தை கொண்டும் துரோகம் செய்யக்கூடாது என்று எண்ணத்தில் அவன் தவறு செய்ய மாட்டான். நம்பிக்கையை ஒருவரை ஒருவரை காப்பாற்றும், அந்த உறவினை வலுப்படுத்தும். நம்பிக்கை உறவினை வலுப்படுத்தும். ஆனால் சந்தேகம் என்பது அந்த உறவினை முறுக்கிவிடும். கணவன் நினைப்பா, அவள் தான் எம்மை சந்தேகப்படுகிறான், நாம் ஏன் தவறு செய்யக்கூடாது என்ற எண்ணம் கணவனுக்கு வரும். அதேபோல் மனைவிக்கும் கணவன் தான் தவறு செய்கிறான், கணவன் தான் நம்மை நம்புவதில்லை, நாம் ஏன் அவளுக்கு நம்பிக்கை உள்ளவள் நடந்து கொள்ள வேண்டும் என்று மனைவியும் தவறு செய்வதற்கு உள்ள மனநிலைக்கு வந்து விடுவாள். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் நம்பி வாழ்ந்தால் அந்த உறவு பலப்படும், அந்த வாழ்க்கை சுகமாக இருக்கும், சொற்கலகமாக இருக்கும். ஆனால் எப்பொழுது சந்தேகம் என்று ஒன்று இருவருக்கு இடையில் வந்துவிட்டதோ அப்பொழுது அந்த வாழ்க்கை நரகமாக மாறிவிடும். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.